நமஸ்காரம். உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பூமிக்கும் சூரியனுக்குமான தொடர்பு மாறுற நேரம் இது. இன்னொரு விதத்தில் சொல்லணும்னா சூரியன் வடக்கு நோக்கி நகர்ற சமயம் இது. அதனால் குறிப்பாக நமக்கு பூமியோட வடபகுதியில் வாழறவங்களுக்கு அதிகபட்ச சூரிய ஒளி கிடைக்கும். அதனால் வெப்பமண்டல பகுதியில் வாழ்கிற நீங்கள் நினைக்கலாம், அதிகமான சூரிய ஒளினா அதிகமான சூடு, பூமி வெப்பமடையும், நாங்கள்லாம் கஷ்டப்படுவோம்னு. நீங்கள் என்ன புரிஞ்சிக்கணும்னா, நமக்கு ஏற்படுற பாதிப்பு அதிகமான சூரிய ஒளியினால் இல்லை. எதனால் பாதிப்பு ஏற்படுதுன்னா போதுமான நிழல் இல்லாததால். இந்த ஒரு செயல்முறையை நாம் புரிஞ்சுக்கணும். ஒன்றரை பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த ஆல்கே அல்லது பூஞ்சை சூரிய ஒளியை பயன்படுத்தி தங்களோட உணவை சமைச்சிக்கிற முறையை கற்றுக்கிட்டாங்க. இந்த செயல்முறையை இப்போ நாம் ஃபோட்டோசிந்தசிஸ்னு சொல்லுறோம். இதை நீங்கள் கவனமாக கேட்கணும். கடந்த ஆயிரம் வருஷங்களில் இந்த பூமியில் எண்பத்தஞ்சு சதவீதம் ஃபோட்டோசிந்தசிஸ் குறைஞ்சி போயிடுச்சு. ஃபோட்டோசிந்தசிஸ் தான் இந்த பூமியில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் அடிப்படை. தாவர உயிர்கள், விலங்கு உயிர்கள், உங்கள் உயிர், என்னோட உயிர், எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படையானது ஃபோட்டோசிந்தசிஸ். ஆனால் இப்போது அது எண்பத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சி போச்சு. அதனால் இந்த உறுதியை நாம் இப்போ எடுக்கணும். சூரியன் உதிக்குது, அதிகமான சூரிய சக்தியை நமக்கு கொடுக்குது. எல்லா உயிரினமும் சூரிய சக்தினால தான் இயங்குது. இந்த இயக்கத்தை நடக்க செய்யறது ஃபோட்டோசிந்தசிஸ்ன்ற செயல்முறை தான். அதனால் நாம் இந்த உறுதியை எடுக்கணும். நம்ம பூமி மேலே போடுற ஒவ்வொரு கூடுதலான இலையும் புவி வெப்பமடைதல் மற்றும் பருவநிலை மாற்றத்தால் பூமியில் ஏற்படுகிற பிரச்சனைகள் குறைக்கிறதுக்கான இன்னும் ஒரு படி. அதனால் நம்ம இதயத்தில் கொஞ்சமாவது அன்பு இருந்துச்சுன்னா, நாம் நெருப்பை பயன்படுத்தலைன்னா, சூரியன்றது ஒரு நெருப்பு பந்து தான். அந்த நெருப்பு பந்து பலவிதமான நெருப்பு பந்துகளை தூண்டி இருக்குது. இப்போ யாராவது ஒருத்தவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சோதிச்சு பார்க்கணும்னா, நீங்கள் அவங்க சூடாக இருக்காங்களா இல்லை குளிர்ந்து போயிட்டாங்களான்னு பார்ப்பீங்க. ஏன்னா இது உயிருடைய நெருப்பு. உங்களுக்குள்ளே எரியறது எது? உயிருடைய நெருப்பு தானே. இச்சையோட நெருப்பா, அன்போட நெருப்பா, கோபத்தோட வெறுப்போட நெருப்பா, இல்லை அன்பு மற்றும் அரவணைப்போட நெருப்பா? எந்த விதமான நெருப்பு உங்களுக்குள்ள எரியுது? இதுதான் உங்கள் வாழ்க்கையோட தன்மையை நிர்ணயிக்குது. அதனால் இந்த உத்தராயணத்தில் சூரியனோட சக்தி அதிகரிக்க போகிற நேரத்தில் நீங்கள் உறுதிப்படுத்திக்க வேண்டிய ஒரு விஷயம், உங்களுக்குள்ள பாசிட்டிவ் ஆன நெருப்பு, அன்பு, ஆனந்தம், உலகத்துடனான ஈடுபாடு போன்ற நெருப்பு எரிய செய்யணும். மேலும் நீங்கள் சூரியனுடைய அதோட வெப்பத்தை பற்றி குறை சொல்லாமல் அதனுடைய ஒளியை பயன்படுத்திக்கணும்.
குறைஞ்சபட்சம் நீங்கள் கூடுதல் பச்சை இலைகளை பூமியில் போடுறத உறுதி செய்யணும். அதுக்காக நீங்கள் ஏதோ ஒரு உள்ளூர் கடையில் இருக்கிற பிளாஸ்டிக்கால் ஆன இலையை வாங்கிடாதீங்க. நான் செடியில் இருக்கிற இலையை பற்றி பேசுகிறேன். பூமியுடைய நிலம் ஏதோ ஒரு விதமான தாவரங்களால், அது மரமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஃபுல்லாவோ செடியாவோ இல்லை வேற ஏதோ ஒரு தாவரமாவோ இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் நிலத்து மேலே விழற நேரடியான சூரிய ஒளி கம்மியாச்சுன்னா தாவரங்கள் அந்த சூரிய ஒளியை கரிமவளமாக ஆக்கி திரும்பவும் பூமியில் சேர்த்துச்சுன்னா அது நீங்கள் இந்த பூமிக்காக செய்கிற அற்புதமான செயல். இந்த பூமி தான் நம்மளோட வீடு. சில மக்கள் உங்ககிட்ட வேற எங்கேயோ பூமி மாதிரி இருக்கிற கிரகத்தை பற்றி சொல்லி அங்கே நீங்கள் போகலான்னு சொல்லுவாங்க. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற சிறந்த கிரகம் இதுதான். மற்ற எல்லா கிரகமுமே லட்சக்கணக்கான ஒளி ஆண்டுகள் தள்ளி இருக்குது. அங்கே நாம போக நினைக்கிறதெல்லாம் வெறும் கனவு. இந்த மகர சங்கராந்தினால எல்லாரும் இந்த உறுதியை எடுத்துக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிற நிலத்துல எந்த அளவுக்கு அதிகமான இலைகளை நம்மளால் போட முடியுமோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதை செய்வோம். அப்படி உங்களால் போட முடியலைன்னா நீங்கள் காவேரி கூக்குரலுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் சார்பாக நாம் அதை செய்வோம். இது கண்டிப்பாக நடக்கிற மாதிரி நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கணும். இதில் தான் நம்முடைய எதிர்காலமே இருக்குது. இதுதான் பொங்கலுடைய அர்த்தம். இதுதான் பொங்கல்னு சொல்கிறோம். இது ஒரு மாற்றம். பிரச்சனைக்கான மூலத்திலிருந்து தீர்வுக்கான மூலமாக மாறுறது நம்மக்கிட்ட தான் இருக்குது. இதுதான் என்னுடைய ஆசையும் அருளும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் இங்கே மனுஷனாக இருக்கீங்கன்னா நீங்கள் பிரச்சனையோட மூலமாக இல்லாமல் தீர்வோட மூலமாக ஆகணும். மறுபடியும் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய பொங்கல் தின நல்வாழ்த்துகளும் ஆசிகளும்.